அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எலும்பு எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அங்கு அகழ்வாய்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த பகுதிகளில் இன்றைய அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது.
இன்று செம்மணி சிந்து பாத்தி புதைகுழியில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுபடி யாழ்ப்பாண நீதவான் அவர்களின் தலைமையில் இன்று காலை 8 மணி அளவில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. டாக்டர் பிரணவன் அவர்களுடன் தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் ராஜ் தோமதவ அவர்களுடைய குழாம் இந்த அகழ்வு பணியை ஆரம்பித்தது. முதலாவதாக கடல் மட்டத்திலிருந்து இந்த புதைகுழி எவ்வளவு தூரம் உயரம் இருக்கின்றது என்றும், மற்றது இந்த அகழ்வு பிரதேசத்தை அடையாளப்படுத்தப்பட்டு வரையப்பட்டது. தொடர்ந்து 3 மணியிலிருந்து இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதன் பிற்பாடு இந்த விடயங்கள் சம்பந்தமாக தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும்.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினுடைய சார்பில் அதனுடைய ஆணையாளர் மிராட் ரஹீம் மற்றும் நான் சட்டத்தரணி தற்போது ஆகிய நாங்கள் இந்த மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் நாங்கள் அவதானிப்பாளராக நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். குறிப்பாக இந்த மனித புதைகுழி சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் பல்வேறு மனித புதைகுழிகளுக்கும் காணாமல் போனவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடும் என்கின்ற ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த இணை செயற்பாடுகளில் நாங்கள் இணைந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கொக்குத்தொடுவாய், மன்னார், திருக்கேதீச்சரம் மற்றும் சர்வேஷா உட்பட்ட பல்வேறு மனித புதைகுழி வழக்குகளில் நாங்கள் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த மனித புதைகுழி வழக்கிலும் நாங்கள் எங்களுடைய அவதானிப்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றோம். மேலதிகமாக மனித அவயங்கள் அல்லது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படுமாக இருந்தால் அது தொடர்பான மேலதிகமான விளக்கங்களுக்கு நாங்கள் போகக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான விடயப்பரப்புகளில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தன்னுடைய தீவிரமான அக்கறைகளினை தொடர்ந்து செயற்படுத்திக் கொண்டிருக்கும் அதனுடைய பிரிவுகளின் ஊடாக என்றதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த மனித புதைகுழி சம்பந்தமான அகழ்வு பணிகளுக்கான நிதி நீதி அமைச்சினால் தான் வழங்கப்படுகின்றது. அது தொடர்பான பரிந்துரைகளை நாங்கள் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் வழங்கி வருகின்றது. இந்த குறிப்பிட்ட நிதி கோரிக்கையும் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தால் கோரிக்கப்பட்டு குறிப்பிட்ட குழாமினரால் பாதீடு தயாரிக்கப்பட்டு அது வழங்கப்பட்டு ஏற்கனவே முதற்கட்டத்துக்கு தேவையான நிதி முற்றுமுழுதாக நீதிமன்றங்களுக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறது.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தென்னிந்தியாவினுடைய நடிகராக இருக்கக்கூடிய ஜெய் ஆகாஷ் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து சில படப்பிடிப்புகளில் தற்சமயம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே யாழ் ஊடக அமையத்திலே அவர் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றினை தன்னுடைய திரைப்பட குழுவினருடன் இணைந்து வழங்கியிருக்கின்றார்.
நான் வந்து ஒரு இலங்கை தமிழை இலங்கை டேலண்ட், அதாவது இங்கே வந்து நிறைய டேலண்டட் கலைஞர்கள் இருக்காங்க, தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து என்னோட கூட்டு போகணும்னு ஆசைப்படுவேன். பட் அங்கே வந்து பண்ண முடியலை. சரி ஓகே, அங்கே வந்து அவங்க முக்கியமாக அங்கே இருக்கிறவங்க தான் கண்டினியூஸாக வந்து வாய்ப்புகள் கொடுக்கணுன்றதால வந்து சரி இங்கே பண்ணலாம் என்னட்டு இண்டோ ஸ்ரீலங்கன் ப்ராஜெக்ட்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணணுன்றதுக்காக வந்து தொடர்ந்து படம் பண்ணணும் இங்கே இலங்கையிலதுக்காக ஆரம்பித்த ஃபஸ்ட் படம் என் உயிரே. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து என் உயிரே படத்தோட ஆடியோ ரிலீஸ் டில்கோவில் வச்சுருக்கோம். பட் உங்களை இங்கே மீட் பண்ணணும், உங்களோட வந்து பேசுனதுக்காக வந்து இங்கே வந்திருக்கோம். இந்த படத்தில் வந்து முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணுற எல்லாருமே உங்களுக்கு இவர் தெரிஞ்சிருக்கும். ஷியாம், இவர் வந்து எனக்கு முதல்ல பெரிய சீனியர், டிவியில் வந்து தென்றலில் ஆரம்பித்து இப்போ ரீசெண்டாக வந்து கோலங்கள் தென்றல் அண்ட் இப்போ ரீசெண்டாக விஜய் டிவி சக்திவேலில் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேரில் ஒரு மெயின் இது பண்ணிகிட்ருக்காரு. ஸோ என் கூட வந்து நெஞ்சத்தை கிள்ளாதேல எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணார். அதில் ஆக்சுவலாக கேரக்டர் பண்ணார். பட் அப்புறம் எனக்கு உண்மையாக ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ அப்போ நான் அவருக்கும் சொல்லுவேன், நல்ல ஆக்டரு பிரதர், நீங்களும் மூவியில் ட்ரை பண்ணணும்னு சொல்லி. ஸோ நல்ல வாய்ப்பு வந்தால் பண்ணலான்னாரு. ஸோ நான் இங்கே ஃபஸ்ட்டாக ஒரு இண்டோ ஸ்ரீலங்கன் ப்ராஜெக்ட் பண்ணும்போது இந்த என் உயிரே படத்தில் ஒரு மெயின் கேரக்டர், ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது, அதை நீங்கள் பண்ணுறீங்களான்னா ஏ டெஃபினட்டாக பிரதர், அந்த சக்தி வேலை வில்லனாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ பண்ணணும் போது ஸோ முதலாக இந்த ப்ராஜெக்டில் வந்து இவர் ஜாயின் ஆனார். இப்போ இந்த என் உயிரேக்கு அப்புறம் நாங்கள் பண்ண போகிற இன்றைக்கி லான்ச் ஆகிற இன்னொரு மூவி என்னுடைய டைரக்ஷனில் நான் ஹீரோ பண்ணுற டாக்ஸிக் லவ், அதுலேயும் வந்து எனக்கு ஃப்ரெண்டாக பண்ணுறாரு. பட் இன்னொரு மூவி வந்து my love, அது வந்து மெயின்லி லீட்ஸை வந்து நியூ ஃபேஸை வச்சுக்கிட்டு மற்ற சப்போர்ட்டிங் எல்லாமே வந்து இவரை மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஆக்சப்ட் வச்சு பண்ணுறோம். ஸோ அதுலேயும் வந்து இவர் ஆக்ட் பண்ணுறாரு. ஸோ டாக்ஸிக் லவ்வில் பார்த்தீங்கன்னா எனக்கு பேராக இவங்க பேர் வந்து அம்ரிதா. இவங்க Bangalore heroine, I mean Kannada heroine. First time வந்து தமிழில் பண்ணுறாங்க. பட் தமிழெல்லாம் பேசுவாங்க, நீங்கள் பாருங்கள். இவங்க தான் இப்போ டாக்ஸிக் லவ்வில் வந்து மெயின் ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாங்க. தென் நான் டைரக்ட் பண்ணுற my love மூவியில் வந்து ஹீரோயினாக ஜெஸ்ஸி அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்யூரியில் வந்து ஒரு செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் பண்ணாங்க. பட் வெரி டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட்ன்றபடியாக அவங்கள வச்சு பண்ண சொல்லி இதில் மை லவ்வில் பண்ணுறோம். மை லவ்வில் மெயின் கேரக்டர் கதையின் நாயகனாக ஒரு இலங்கையில் இருக்க ஒரு கலைஞருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ என்னை நம்பி இந்தியாவுக்கு ஒரு 15 வருஷத்துக்கு <laughs> முன்னாடியே வந்து எவ்வளவோ அவன் ட்ரை பண்ணான். என் படங்களை சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணுவான். பட் அவனை வந்து இதில் வந்து மெயின் கதை நாயகனாக அறிமுகப்படுத்துவான். லக்ஷன் என்ற பையனை வந்து அறிமுகப்படுத்திருக்கோம். அவன் வந்திருக்காரு, இங்கே இருக்கார். அடுத்து அவர் பேசுவார். இல்லைன்னா எனக்கு இந்த audio launch and movie launch வந்து பேசுவார். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் இது வரைக்கும் நான் டைரக்ஷன் பண்ண மூவிஸ் எல்லாமே நான் தான் ஹீரோ ஆக்ட் பண்ணி டைரக்ட் பண்ண படம். பட் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கதைக்கு வந்து ஒரு இமேஜ் இல்லாமல் ஒரு நியூ ஃபேஸ் வேணும். ஸோ அது யார் ஒருத்தர் போடுறத விட எங்களுக்கு தெரிஞ்ச பையன், என்னையும் நம்பிட்டு இருக்க பையன். ஸோ அவனை வந்து ஹீரோவாக்கி my love பண்ணுறோம். ஸோ அதில் நல்ல சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட். நான் கூட வந்து என்னென்னா பிஸ்னஸுக்காக ஆக்சுவலி இப்போ எங்களுக்கு மெயின் பிஸ்னஸ் வந்து கேரண்டீட் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி ரைட்ஸ். ஹிந்தி ரைட்ஸ் என்னுடைய படங்கள் எல்லாமே ஹிந்தி டப்பிங் ஆகும். ஹிந்தி ரைட்ஸ், அப்புறம் தெலுங்கு ரைட்ஸ். ஸோ அதுக்கு வந்து நான் இருந்தால் தான் பிஸ்னஸ் ஆகுன்றதால நான் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வந்து நான் மை லவ்வில் பண்ணுறேன்.
என் பேர் அமிர்தா ஆராத்யா. நான் பெங்களூர்லேருந்து ஆக்சுவலி. ஸோ நான் வந்து இண்டஸ்ட்ரியில 5 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். பட் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்கேன். But nothing is still launch, எதுவுமே லான்ச் ஆகலை. ஸோ என்னுடைய ப்ரொஃபைல் எதுவுமே இல்லாமல் வந்து Akash sir has selected me for this movie. I think I am really lucky for that. பெங்களூர்லேருந்து ஸ்ரீலங்கா கொண்டு வந்து ஒரு படத்தை எடுக்கணும், அவங்க ஆக்டிங் ஸ்கில்ஸ் எப்படி இருக்குன்றது வந்து ஜட்ஜ் எப்படி பண்ணுறாங்கன்றது I have really no idea. But seriously அவங்க வந்து என்னை நம்பி ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. So I have done my பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். So I'm really happy and lucky that he has given me this platform and this movie. This gonna be என்ன சொல்கிறது, என்னோடய லைஃப் சேஞ்ச் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. So I'm really thankful for that. As a director, producer and as an actor, it's not an easy job for him. So he being எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பர்ஃபெக்ட்னஸ் வரணும், இந்த சீன் இப்படி தான் வரணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு தான் பண்ணிகிட்ருக்காங்க. I think most of the scenes எப்படி அவங்களுக்கு வரணும்னு நினச்சாங்களோ அப்படி தான் எடுத்திருக்காங்க. And this movie gonna be really entertaining and really good. So I'm really thankful for this. Thank you.
ரொம்ப சந்தோஷம். சீரியல்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது இது மூலிமா படங்களும் வந்துக்கிட்டு இருக்கு. இவர் படத்துலேயே இன்னொரு படமும் சொல்லியிருக்கிறாரு. நெகட்டிவ் ஷேட் தான் ஃபஸ்ட் சொன்னார். அந்த மாதிரி அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சக்திவேல் இந்த மாதிரி பண்ணுறேன் பாருங்கன்னு. பார்த்துட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணி சொன்னார், நல்லா பண்ணுறீங்க இதை அந்த மாதிரி நெகட்டிவ் ஷேடு. ஆனால் கதையெல்லாம் எதுவுமே சொல்லலை என்கிட்ட, நானும் எதுவும் கேட்டுக்கல. பட் நல்லா வரும்னாரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஹெல்ப் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற மக்களும் நல்லா உயர்ந்து வரணும். வாழ்த்துக்கள்.